அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி, சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடப்பிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பணவசிய பொடிய உங்க வீட்டோட நாலு மூலைகள்லையும் நீங்க ஊதி விட்டாலே போதும். அடுத்த நிமிஷமே நாலு திசைகள்ல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள், வருஷத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலயும் வருஷத்தோட முதல் நாள் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் இந்த வருஷம் ஃபுல்லாவே நமக்கு உறுதுணையா இருக்கும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையும், ஐஸ்வர்யம் பெருகும். அந்த வகையில இந்த வருஷம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படுறதுக்கு இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நிலைவாசல்ல இதை மட்டும் செஞ்சாலே போதும், வருஷம் ஃபுல்லா பணவரவு பட்டைய கிளப்போன்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா எப்பயும் போல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். எப்பயும் போலன்னு சொன்னா கூட இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் போது, அதாவது குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு இந்த பொருளை குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், உங்க வம்சத்துக்கே பண கஷ்டம் வராதுன்னு சொல்லி சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. வீண் விரய செலவுகள் அதிகமா இருக்கு, பண கஷ்டம் தீரவே மாட்டேங்குது, கடன் பிரச்சனை குறையறதுக்கு என்னதான் வழி, இந்த கடன் பிரச்சனையினால நிறைய அனுபவிச்சுட்டேன், இது தீர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி தினமும் யாராவது ஒருத்தராவது கமெண்ட் பாக்ஸ்ல கேக்குறீங்க. நம்ம சேனல்ல உங்களுக்காகவே ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில அஞ்சு நிமிஷம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த ரேக்கி எனர்ஜைஸ்டு மொபைல் வால்பேப்பர் பரிகாரம் நிச்சயமா கை மேல பலனை கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கு. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கொஞ்சமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்படும். டேபிள் சால்ட்டை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு பட்டை பவுடர் தேவைப்படும். இதுவும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பட்டை பவுடர் ரெடிமேடா கிடைக்குது, அதை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டையை எடுத்து, அதாவது முழு பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். கால் ஸ்பூனுக்கும் கம்மியா ஒரு சிட்டிகை கூட எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இந்த மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. வருஷத்தோட முதல் நாள்ல குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் தூளை பயன்படுத்தும் போது இந்த வருஷம் ஃபுல்லா நல்ல விஷயங்கள் நம்மள தேடி வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த உப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. இந்த உப்பு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. நல்ல நேர்மறை ஆற்றலையும் இறை சக்தியையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா அந்த பட்டை பவுடர் நமக்கு நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணவசியத்துக்கு இந்த பட்டைக்கு நிகர் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த வருஷம் ஃபுல்லா பணவசியம் ஏற்படுறதுக்கு பட்டை பவுடரை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து எட்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்.
இதுக்கப்புறமா உங்க கையில, அதாவது இடது கையில கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த மூணு பொருளையும் சேர்த்து உங்க இடது கையில ஒன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்க இடது கைய நல்லா இறுக்கமா மூடிக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லுங்க. நம்ம சேனல்ல எப்பயுமே சொல்ற மாதிரி தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷனை சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் தமிழ்ல சொன்ன அஃபர்மேஷனை சொல்றதுக்கு பாருங்க. இது பல மடங்கு பணத்தை நிச்சயமா உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய இந்த பணவசிய பொடிய உங்க வீட்டோட நாலு மூலைகள்லையும் ஊதி விடுங்க. நாலு மூலைகள்னு சொல்லும் போது வீட்டுக்கு வெளிப்பக்கம் ஊதக்கூடாது, வீட்டுக்கு உள் பக்கத்துலதான் ஊதணும். உங்க வீட்டோட நாலு மூலைகள்லையும் ஏதாவது ஒரு ரூமோ கிச்சனோ இருக்கும். ஒவ்வொரு கார்னர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பவுடரை நீங்க ஊதி விட்டாலே போதும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க, நீங்க வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல கூட இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பவுடரை ஊதி விடலாம். இந்த மாதிரி செய்யும் போது உங்க வியாபாரம் நல்ல செழிப்பா இருக்கும். எந்த ஒரு நஷ்டமும் இல்லாம பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த மாதிரி உங்க கையில இருக்கக்கூடிய எல்லா பவுடரையும் உங்க வீட்டோட கிழக்கு மூலையில கொஞ்சமாவும், மேற்கு மூலையில கொஞ்சமாவும், வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய மூலையில கொஞ்சமாவும், தெற்கு பக்கத்துல கொஞ்சமாவும் ஊதி விடுங்க. இப்போ ஏதாவது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு பாத்ரூம் இருக்கும். அப்ப பாத்ரூம்குள்ள ஊதி விடணுமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. பாத்ரூம்குள்ள ஊதி விட வேணாம். பாத்ரூமுக்கு வெளியில கொஞ்சம் தள்ளி நீங்க ஊதி விட்டா கூட போதுமானது. இந்த மாதிரி நீங்க ஊதி வச்சிருக்கக்கூடிய பட்டை பவுடரை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நாளைக்கு சாயங்காலம் நீங்க விளக்கேத்துறதுக்கு முன்னாடி இந்த பட்டை பவுடரை சுத்தம் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலையில டைம்ல உங்க வீடை நீங்க பெருக்கிற மாதிரி இருந்தா கூட அந்த பட்டை பவுடரை டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே விட்டுருங்க. அந்த இடத்துல பெருக்க வேண்டாம். நாளைக்கு சாயங்காலம் இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க விளக்கேத்துறதுக்கு முன்னாடி, அதாவது கரெக்டா சொல்லணும்னா ஆறு மணிக்கு முன்னாடி இந்த பட்டை பவுடரை நீங்க சுத்தம் பண்ணிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த பணவசிய பொடியை தயார் பண்ணி உங்க வீட்டோட நாலு மூலைகள்லையும் வருஷத்தோட முதல் நாள்ல நீங்க ஊதி விடும்போது நிச்சயமா இந்த வருஷம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். அதே மாதிரி உடனடியா நல்ல ஒரு மாற்றத்தையும் இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.